எனது பெயர் மா மல்லீஸ்வரி. இங்கு வந்திருக்கும் அனைவருக்கும் என் அன்பான மாலை வணக்கம். படிப்பறிவின்றி பகித்தறிவினால் கல்வியை கற்று கவிதை நயம் பல வடித்து பாமர கவிஞராய் விளங்கும் திரு ஜி ராஜேந்திரன் அவர்கள் தான் படித்த கவிதைகளை தன் வாயிலாகவே இப்பொழுது எடுத்துரைப்பார்.
பேரன்பு கொண்ட பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, சிறியோர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய சிரம் தாழ்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களது பொன்னான நேரத்தை இந்த பாமர கவிஞனுக்காக செலவழித்து நான் எழுதிய கவிதைகளை கேட்க வேண்டும் என்று ஆவலோடு அமர்ந்திருக்கும் அனைவருடைய பொற்பாதங்களையும் நான் தொட்டு வணங்குகிறேன். எனது 17 வயதில் கண்ணன் பெரியரிச்சவிடி என்னும் சிறு புத்தகத்தின் வாயிலாக தமிழை ஓரிரு நாட்கள் கற்பித்த என் ஆசான் திரு கே முனுசாமி அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். சுதந்திரம் என்பது நமது உயிர் மூச்சு. இன்றைய சமுதாயத்தினருக்கோ சுதந்திரத்தின் வலிமை தெரியவில்லை. சுதந்திரம் என்பது ஒரு கோடி எரிமலைகள் ஒன்று கூடி போராடினாலும் நம்மை சூழ்ந்து நிற்கும் நீலக்கடலை சுருங்க வைக்க கூட முடியாது. ஆனால் நமது முன்னோர்களோ அந்த எரிமலையை வெல்லும் யுக்தியை கொண்டு நம்மை தாக்க வந்த மாபெரும் சக்தியை வென்றனர்.
உன்னை ஈன்ற தாய் தந்தைக்கு மதிப்பு கொடு. உலகை அறியாதவனுக்கு நற்பண்பை கற்றுக்கொடு. வாழ்வில் தடுமாறி சாய்பவனுக்கு முட்டுக்கொடு. நற்பண்பு கற்றவருக்கு முதலிடம் கொடு. உன் மீது சண்டைக்கு வருவோருக்கு விட்டுக் கொடு. வாழ்நாள் முழுவதும் சத்தியத்திற்கு கட்டுப்படு. உன் புகழ் இப்பாரில் என்றென்றும் நிலைத்து நிற்கும். உண்மையை பேசு, ஊமையாய் இருக்காதே. பொய்யை நம்பாதே, புறஞ்சொல்லி திரியாதே. இச்சையை விரும்பாதே, இன்னலை தேடி செல்லாதே. ஆசையை அகற்று, அன்பை பலப்படுத்து. உதவியை செய், உள்நோக்கு வைக்காதே. உடம்பை வளர்க்காதே, உள்ளத்தை அடைக்காதே. இதயத்தை உயர்த்து, இமயம் போல் உயர்வாய். சிந்தித்து செயல்படு, சிகரத்தை தொடுவாய். ஆன்மீகம் என்பது தெய்வீக செயல். கடவுளை தேடி செல்வர். கடவுள் என்பதின் பொருள் இவ்வுலகில் எப்பொருள் ஆயினும் மனிதனின் கைவண்ணமே உருவாக்கப்பட்டவை. ஆக அன்பே சிவம், மனித ஆத்மாத்தான் கடவுள். ஒரு மனிதன் மற்றொரு மனிதனின் கட்டுக்கோப்பையை தாண்டி செல்லும் மனித நெஞ்சை பாச வலை வீசி அதை அரவணைக்க வேண்டும். இல்லையெனில் அவன் எட்டிக்காய் ஆகிவிடுவான். அடுக்கு மொழி. இறையோனின் துணை கொண்டு இன்னல்களை நான் மறவேன். என்னிலை வந்த போதும் இந்நிலையை நான் காப்பேன். எத்துயரம் வந்த போதும் எதிர்த்து நிற்குமாம் என் உள்ளம். எனது கண்கள் என்னும் தலைப்பில் ஒரு சிறிய கவிதை. என் தாயின் கருவறையில் நான் காணாத காட்சிகள் ஆயிரம் ஆயிரம் மரணங்களை காண்பித்த கருவிழியே உனக்கு நன்றி. மனிதனின் உடலில் 9 உறுப்புகளாம். ஒவ்வொரு உறுப்புக்கும் வலிமை உண்டு. ஆனால் 9 உறுப்புகளையும் வழிநடத்தி செல்வது கண் விழிகளே. வானத்தையும் தாண்டி வீசுகிறது உனது கதிர்வீச்சு. இப்பாருலகையே உனது கருவறையில் வைத்திருக்கும் கருவிழியே உன்னை காலமெல்லாம் நேசிக்கிறேன். நட்பின் இலக்கணம். காலையில் மலர்ந்து மாலையில் துவண்டுவிடும் மலர்களை போன்றதல்ல நம் நட்பு. விதைக்குள் மறைந்திருக்கும் விருட்சம் போன்றது. திரைப்பட வசனம். இதுவரை திரையில் வராத வசனம். கல்லை கனியாக்கும் தன் கரத்தையே நம்பி வாழும் ஒரு பாமர மனிதனின் பாத தூசியடா நீ. ஒரு பாவமும் அறியாத ஒரு உத்தமை பெண்ணின் பூவையும் பொட்டையும் அடியோடு அழித்து விட்டாயே. அகந்தை பிடித்தவனே, நீ அழியும் காலம் வெகு தூரம் இல்லை. உன் மனக்கண்ணை திறந்து பார். இந்த அவளை பெண்ணின் அலங்கோலத்தை பார் பார் பார். தேனூரும் தென்குமரி முதல் மயில் தோகை விரித்தாடும் இமயம் வரை மண்ணின்றி பொன்னின்றி பொருளின்றி உண்ண உணவின்றி உடுத்த உடையின்றி குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் பாலை போன்ற காடே கானகமாய் பூத காற்றிலே உயிர் வாழும் இருளர் முதல் கள்ளர் மறவர் தேவர் குறவர் அனைவரும் கைகோர்த்து அன்பென்னும் பாலம் அமைத்து பார் முழுவதும் உள்ள பாமர மக்களை பாலத்தின் மீது ஏற்றுவோம். இல்லாமை என்னும் சொல்லை கல்லாமை செய்வோம்.
தீயை விழுங்கும் திறனுள்ள மனிதா, மெய்யை கூறி மெழுகு போல் இரு. கண்டதை எண்ணி கற்பனை கொள்ளாதே, கார் இருளை கண்டு களவு போகாதே. உன்னில் உண்டு ஒரு கோடி திறன், அதில் ஒன்றையும் நீ அறியாமல் கனற்று தவளை ஆகாதே. இயற்கையின் சீற்றத்தை எதிர்க்க முடியாது. உன் மதியை கவ்வும் மயக்கத்தை கொளுத்திவிடு. வாழ்க்கை என்னும் பெரும் கடலிலே குதித்து வலம் வந்துவிடு. பாரதத்தாய் உன்னை அரவணைப்பார். என்னை ஈன்ற தாய்க்காக நான் எழுதிய கவிதை. என் தாய் திரு நாட்டினிலே தாரகை பூவாய் பூத்து குலுங்கி இயற்கையின் சீற்றத்திலே சிக்கி சிக்கி சின்னாபின்னமாய் புத்துயிர் பெற்று பாமர மனிதனை மணந்து பாரெங்கும் வலம் வந்து என்னையும் கருவறையிலே சுமந்து பகித்தறிவினை ஊட்டி பாரெங்கும் உலாவச் செய்த பத்தினி தாயின் பாதங்களுக்கு எனது கண்ணீர் அஞ்சலி. என் பேத்தி மல்லேஸ்வரிக்காக நான் எழுதிய ஒரு கவிதை. நான் ஒரு விருட்சகம். என் தந்தையின் குருதியில் 18 ஆண்டு காலம் அரசியாய் இருந்தேன். என் தாயின் கருவறையில் 10 திங்கள் படிவமாய் இருந்தேன். இப்பார்வகைக்கான பச்சிளம் குழந்தையாய் தரணியில் விழுந்தேன். என் கமல விழிகளை துறந்து பார்க்கையில் என்னை ஈன்ற தாயின் அவல முகத்தைக் கண்டு ஆதங்கம் அடைந்தேன். உலக ஒற்றுமையை காண எனது 5 வயதில் ஆரம்ப பள்ளியில் சேர்ந்தேன். 5இல் ஆரம்பித்த கல்வியை 60இல் முடிப்பேன். அண்ணல் அம்பேத்கர் வழி நடப்பேன். முதியவர் சொல் கேட்பேன். முத்தமிழ் அனைத்தும் கற்பேன். விண்மீனாவேன். விண்ணை தொட்டு மண்ணில் விழுந்து மாய்ந்து மரக்கன்றாய் முளைப்பேன். என் மனைவி செல்விக்காக நான் எழுதிய ஒரு சிறு கவிதை. என் வாழ்வில் இருளை நீக்கி ஒளியை தந்த ஒளி சித்திரமே, ஓரிதழ் தாமரையே, தனியாய் நின்ற ஈட்ச மரத்தினை பாரிலோர் பார்க்கச் செய்த பளிங்கு மனம் படைத்த பாவையே, எனது இறுதி மூச்சு வரை துணையாய் நின்று தோகை விரித்தாடும் செண்பகமே, எனக்கு இன்னொரு பிறவி என்று இருந்தால் நின்னுள் நான் பிரகாசிக்க விரும்புகிறேன். கவிதைக்கே ஒரு கவிதை. கவிதை என்பது அருவியின் நீர்வீழ்ச்சி போல். கவிதையை நயப்பட உரைத்தால் அதை கேட்போரின் செவிகளுக்கு அமுதின பாயும். தடாகத்திலே இருக்கும் செந்தாமரை பேசுகிறது. மண்ணில் பிறந்த மைந்தனா என்னை மணப்பது இல்லை, விண்ணில் பிறந்த வேந்தனே என்னை மணக்க வேண்டும். அந்நாள் வரும் வரை இத்தவம் கைவிடேன். தென்னிந்தியாவில் கூவம் ஆறு ஒன்று உள்ளன. அவ்வாற்றங்கரையின் அருகில் குறிஞ்சி மலரின் வித்து ஒன்று வெள்ளத்தில் வந்து விழுந்தன. நாளடைவில் அவ்வித்து துளிர்விட்டு கொடியாகி மரமாகி விட்டது. ஒரு நாள் பெரும் புயல் வீசியது. அப்புயலுக்கு மரம் பலியானது. சில மாதங்கள் பின் ஒரு பெரும் மழை பொழிந்தது. அம்மழையின் அன்பால் அம்மரம் புத்துயிர் பெற்றது. இரண்டு குறிஞ்சி மலர்கள் பூ பூத்து ஆளாகி நின்றன. தென்மேற்கு இமயமலையில் இருந்து பஞ்சவர்ண கிளி ஒன்று இரை தேடி கூவம் ஆற்றின் வழியாக சென்ற போது அக்குறிஞ்சி மலரைக் கண்டு அம்மரக்கிளையில் போய் அமர்ந்து, இமயமலையில் இருக்கும் எமது கூட்டில் இம்மலரை வைத்தால் எப்படி இருக்கும் என்று இரு மலரில் ஒரு மலரை கொத்தி சென்று விட்டது. இன்னொரு மலரோ என் சகோதரியை இமயமலை கிளி கொத்தி சென்றதைப் போல் என்னை கொண்டு செல்ல இன்னொரு கிளி வராதா என ஏங்கின. நாளை பௌர்ணமி. சூரிய ஒளி பட்டவுடன் நான் காம்பை விட்டு உதிர்ந்து இந்த குவம் ஆற்றிலே விழுந்து அழிந்து போவதுதானா என் முடிவு இறைவா என்று ஏங்கி நின்றன. இங்கே சிறுவர்கள் அமர்ந்திருப்பார்கள். அவர்களை உற்சாகப்படுத்துவதற்காக திரைப்பட நடிகர் விஜய் அவர்களுக்காக ஒரு சிறிய கவிதை. தமிழகத்தின் தவ புதல்வனே, தாயகத்தின் இளைய தளபதியே, வளர்ந்து வரும் சினிமா துறையின் இளம் துளிரே, 20ஆம் நூற்றாண்டின் ஈடு இணையற்ற கதாநாயகனே, உன்னை வெண்திரையில் கண்டேன், என்னுள் ஐயம் கொண்டேன், நேரில் உனைக்கான ஓடோடி வந்த. நம் பாரத தேசத்து பெண்கள் உயிருக்கு நிகரானவர்கள். பெண்கள் நறுமணம் வீசும் பூஞ்சோலைகள், பூஞ்சோலைகளில் புயல் வீசுகிறது. அதற்காக இந்த கவிதை. மரணத்தை நோக்கி செல்லும் ஒரு மாதுவின் மனமாற்றம். பாரத் மாதாவே வா மகளே வா, கலங்கப்பட்டு விட்டோமே என்று கலங்காதே நெஞ்சே கலங்காதே, இங்கே கலங்கமின்றி வேறில்லை. வானத்தை பார், பூமியை பார், நம் தேசத்தந்தை மகாத்மா காந்தியை பார். அவரின் ராட்டையில் கூட இழை தவறினால் பிழை நேர்ந்துவிடும். விண்ணிலே உதிக்கும் சூரியனை வெல்ல முடியாது என்பார்கள். சூரிய கிரகணம் என்னும் கொடிய நோய் சூரியனை பற்றிக் கொள்ளும். விண்ணிலே உலாவரும் நிலாவை பார், உன் கண்களுக்கு கலங்கமற்றதாக தெரியும். சந்திர கிரகணம் என்னும் கொடிய நோய் நிலவை கூட விட்டு வைப்பதில்லை. வானத்திலே இருந்து உதிர்ந்து வரும் மழை துளி எண்ணிக்கொள்ளுமாம். தரணியிலே உள்ள தாமர தடாகத்திலே விழுந்து சுதந்திர காற்றை சுவாசிப்போம் என்று எண்ணிக்கொண்டு வருமாம். ஆனால் காற்றோ அதை கொண்டு போய் கூவம் ஆற்றிலே அகற்றி விடுமாம். வீசும் தென்றலில் கூட கலங்கம் உண்டு. விண்ணிலே துள்ளி குதித்து இமயத்தை தழுவி நறுமணம் வீசும் பூஞ்சோலையை கடந்து செல்லும் எறும்பு முதல் யானை வரை, ஏன் மனிதனும் கூட உயிரற்ற உடல் துர்நாற்றம் வீசும். அந்த துர்நாற்றத்தை கூட தென்றல் சுவாசித்து விட்டுதான் செல்கிறது. பூமியை எடுத்துக்கொள். தஞ்சை பூமி என்பார்கள், புஞ்சை பூமி என்பார்கள், நஞ்சை பூமி என்பார்கள், பீடை பூமி என்பார்கள். இயற்கையிலேயே இத்தனை கலங்கம், எத்தனை மாற்றம். மனிதர்களாகிய நாம் என்ன விதிவிலக்கா? கலங்காதே நெஞ்சே கலங்காதே. இங்கே அமர்ந்திருக்கும் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன்.